Friends, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கிளி டிசைன் பார்க்க போகிறோம். அது எப்படி இப்போ ரப்படி போட்டு வச்சிருக்கேன். நம்ம இதுக்கப்புறம் டிசைன் அடிக்கணும், அதை பார்க்கலாம். இப்போ முதல்ல கீத்துளி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளி டிசைன் வந்து நம்ம சேரு, சோஃபா இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வைக்கிறக்காண்டி தான் நம்ம டிசைன் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். நீங்கள் இப்போ நம்ம அந்த கழுத்து பகுதியை வந்து உருட்டிக்கிறோம். ஆல்ரெடி நம்ம இந்த கிளி டிசைன் வந்து லைவில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்தா உங்களுக்கு இப்போ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு புரியும். ஏன்னா அந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து சிக்ஸாக கட் பண்ணியோட இருந்துச்சு. அதில் வந்து நம்ம ரப்படி போட்டு வச்சுருக்கோம். இப்போ அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோ இது. அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு இது கொஞ்சம் தெளிவாக புரியும் நண்பா. இப்போ நம்ம அந்த கழுத்து பகுதியை ஊனி அந்த மூக்கு பகுதிக்குள்ளே ரெக்கையை அடிக்கணும். மேலே கொண்ட மாதிரி இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம குழவு போட்டுட்ருக்கோம். இது வீடியோ லென்த்தாக வரனால நான் வந்து இதை ஒரு 3 பார்ட்டாக வீடியோ போடலான் இருக்கேன் நண்பா. ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக வந்துடும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற வரையும் ஒரு மூக்கு, கழுத்து, ரெக்கை இது வரையும் அடிச்சுக்கிறத காட்டுவேன். அடுத்த பாகத்தில் வந்து கால் பகுதி, வால் பகுதியெல்லாம் வந்து நம்ம அடித்ததை காட்டுறேன். இது வந்து நம்ம கொஞ்சம் ரெண்டு பக்கம் அடிக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக அடித்து கொண்டு வரணும். இப்போ அரஞ்சுழி வச்சு நம்ம அந்த கொண்ட பீஸை வந்து நம்ம அடித்து முடிச்சிட்டோம் பாருங்கள். கீத்துளி போட்டு பிரிக்க வேண்டியதுதான். இப்போ மூக்கு பகுதிக்கு வந்து வாட்டம் ஊனிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மூக்கை வந்து முடிஞ்ச அளவு இந்த மூக்கை வந்து ஷார்ப்பாக இருக்கணும்.
மூக்கு பகுதி அடிக்கிறோம்.
இது வந்து முழுக்க முழுக்க நம்ம காலில் வந்து பிடிச்சி அடிக்க வேண்டியது ஒரு டிசைன் முழு உருவம். நான் காலில் தான் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம பிடிச்சி அடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து சில பேர் சொல்லுவாங்க கிளாம்பில் வச்சு அடித்தா நல்லாயிருக்கும்னு. கிளாம்பு வந்து எல்லாத்துக்கும் செட் ஆகாது. நம்ம ஒரு பக்கம் டக்குன்னு திருப்பணும்னா நம்ம கால்னால் எப்படி வேணால் டக்கு டக்குன்னு திருப்பிக்கலாம். கிளாம்பில் வந்து அப்படி கிடையாது. நம்ம அதை எடுத்து கிளாம்பை ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் மேனுவலாக டைட்டு வச்சு அது ரொம்ப வேலை லேட்டாயிரும். இப்போ பாருங்கள், கிளி மூக்கு அடித்து முடிச்சாச்சு. இதில் வந்து நம்ம ஒரு கீத்துளியை போட்டோம்னா தனியாக தெரியும் இந்த மூக்கு.
இதே மாதிரி ரெண்டு சைடு அடிச்சுக்கலாம். அடுத்து கழுத்து பட்டை வரையணும்.
இப்போ வந்து இதுக்கு ஒரு அளவு இருக்குது. நம்ம அந்த கழுத்துக்கு வந்து பெல்ட்டு போடணும்.
கழுத்து பட்டை
இந்த பெல்ட்டு போடும் போது ஒரு அளவு எடுத்துக்கணும். இந்த அளவு தான் இந்த 12 கிளிக்கும் வரணும். அதுக்காண்டி தான் இந்த அளவு நான் எடுக்கிறேன். இப்போ மார்க் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள் கெச்சில். இப்போ அதே மாதிரி ரெக்கைக்கும் அளவு இருக்குது. அந்த ஹார்ட்டின் மாதிரி ஒரு டிசைன் வரும். அதுக்காண்டி நம்ம அந்த பெல்ட்டுக்காண்டி அளவு இருக்குது. அந்த அளவையும் நம்ம வரைஞ்சிக்கிட்டோம் பாருங்கள்.
இப்போ இதுக்காண்டி நம்ம கீத்துளி போடணும். இப்போ ரெக்கைக்கும் வரைஞ்சிக்க வேண்டியது. இந்த நடுவில் வர ரெக்கை வந்து நம்ம நடுவில் முட்டு மாதிரி போட்டுட்டு அதில் சின்ன சின்ன ரெக்கையை போட்டு விட வேண்டியதுதான். இப்போ நம்ம அந்த ரெக்கையை வரைஞ்சி முடித்ததுக்கப்புறம் இப்போ இதுக்காண்டி நம்ம கீத்துளி போடணும். அந்த பெல்ட்டு நம்ம அடிக்கிறக்காண்டி கீத்துளி போட்டு வாட்டை ஊனிட்டு அதுக்கப்புறம் அந்த பெல்ட்டை உருட்டணும்.
இதுக்காண்டி கீத்துளி போடணும்.
இப்போ நைஸ் துளி வச்சு போடுறேன் பாருங்கள். ஏன்னா இந்த நைஸ் கீத்துளியே போதும். நம்ம பெரிய கீத்துளி வச்சு போட்டோம்னா கழுத்து பட்டை வந்து ரொம்ப பெருசாக வந்துடும். ஒரு கிளி அடிக்க எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். ஆஃப் சைஸில் கிளி வந்து நம்ம கொஞ்சம் வேகமாக அடிச்சிடலாம். இது முழுசாக அடிக்கும் போது கொஞ்சம் டிலே ஆகுது. நம்ம ஒவ்வொன்றும் காலை வச்சு கரெக்டாக பிடிச்சி அடித்தா தான் அதை அடிக்க முடியும். அது வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகும் ஒரு சமயம்.
இப்போ நம்ம வாட்டை ஊனிட்டு உருட்டி அடிக்கணும்.
இப்போ பாருங்கள், இந்த கழுத்து பட்டை வந்து கீத்துளி போட்டு அதில் லைட்டாக ஊனி இருப்பேன். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த அரங்கிலியை வச்சு நம்ம செதுக்கி எடுக்கிறோம். இல்லைன்னா அந்த பட்டை வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஊனலைன்னா கீத்துளி போட்டுட்டு. இப்போ உறிஞ்சி தகடை வச்சு அந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன். நெட்டு வசனால கொஞ்சம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ காலஞ்சுழி வச்சு அந்த உள் ஆழத்துக்காண்டி நம்ம கழுத்தோட ஆழத்துக்காண்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த சைஸில் தான் உளி அதுக்குள்ளே போகும் கழுத்துக்கு உள்பகுதிக்கு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கழுத்து வந்து தெரிய ஆரம்பிக்கும், பெல்ட்டும் தெரிய ஆரம்பிக்கும்.
இப்போ நம்ம அந்த கழுத்து பகுதியை அடித்து முடிச்சாச்சு கம்ப்ளீட்டாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் இதோட கண்டினியூவாக பார்க்கலாம். பாய் நண்பா.
இப்போ அடுத்து இந்த ரெக்கை பகுதி அடிக்கணும்.
நெக்ஸ்ட்டு ரெக்கை.